ரெட்டுகுப்பம் பகுதியில் மின் கசிவால் வீட்டில் தீ விபத்து. 5 லட்சம் மதிப்பில் வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் 2 சவரம் தங்கம், 30,000 ரொக்க பணம் தீயில் கருகி நாசம். திருப்போரூர் எம்எல்ஏ ஆறுதல் கூறி உதவித்தொகை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்தில் அடங்கிய பெருந்தண்டலம் அருகே ரெட்டிக்குப்பம் பகுதி அம்பேத்கர் தெருவில் வசிக்கும் சிவக்குமார், அவரது மனைவி சுதா லட்சுமி இவர்களுக்கு 5 வயது சிறுமி மற்றும் 3 வயது சிறுவன் என 2 குழந்தைகள். ஓட்டுநர் லாரி ஓட்டுநராக பணிபுரியும் சிவக்குமார் பணிக்கு சென்ற நிலையில் அவரது மனைவி வீட்டை பூட்டிக் கொண்டு ரேஷன் கடைக்கு சென்றுள்ளார். வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் திடீரென பகல் நேரத்தில் சிவக்குமார் வீட்டில் புகையும் மண்டலமாக காட்சியளித்தது. அருகில் இருந்தவர்கள் சென்று பார்த்தபோது வீட்டில் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. உடனே செங்கல்பட்டு தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதில் 5 லட்சம் மதிப்பில் பீரோ, கட்டில், மெத்தை, நான்கு மின்விசிறிகள், மிக்சி, கிரைண்டர், டிவி, குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் பயன்படுத்தும் துணிமணிகள் அனைத்தும் தீயில் கருகி நாசமானது. மேலும் பீரோவில் வைத்திருந்த 2 சவரம் தங்க நகை, 30,000 ரொக்க பணம் உள்ளிட்டவை தீயில் கருகி நாசமானது. இது குறித்து புகார் அளித்ததின் முதற்கட்ட விசாரணையில் மின்கசிவு ஏற்பட்டுள்ளதால் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் மாற்று துணிமணிகள் கூட இல்லாமல் வாழ்வாதாரம் இழந்து அவதிப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. பின்னர் திருப்போரூர் வருவாய்த்துறையினர் மூலம் தற்காலிகமாக உணவுக்கு தேவையான ரேஷன் பொருட்கள் வழங்கி வந்த நிலையில் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி நேரில் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரை விசாரணைக்கு மேற்கொண்டார். பின்னர் பாதிக்கப்பட்டவர்களிடம் ஆறுதல் கூறி ஊக்கத்தொகை வழங்கினார். மேலும் அப்பகுதியில் தொடர்ந்து மின்சாரம் வோல்டேஜ் மற்றும் அதிக வோல்டேஜ் மாறி மாறி வருவது தொடர்ந்த வண்ணமாக இருப்பதாக பகுதி மக்கள் கூறிய நிலையில் திருப்போரூர் எம்எல்ஏ மின்சாரத்துறையினருக்கு தொடர்பு கொண்டு அப்பகுதி மக்கள் தொடர்ந்து மின்சார பாதிப்பு இருப்பதை ஆய்வு செய்து சீரமைக்குமாறு வேண்டுதல் விடுத்துள்ளார். இதில் பெருந்தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர் விசிகா, சிறுதாவூர் ஊராட்சி மன்ற தலைவர் வேதா அருள், நந்தா, சண்முகம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் சிலர் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் ஆறுதல் கூறி வந்தனர்.
இவர்தானா? உன் பேர் என்ன? தூங்கி எழுந்து அப்புறம் சாப்பிடலையா? சீக்கிரம் வாங்கிக்கலாம்.
ரேஷன் கடை ஒன்று வந்து வேணும் இங்கே இருக்கு.
எந்த இடத்துக்கு? ஏய், இது கடை பிரிச்சாச்சா?
ஒரு கடை மட்டும்.
இல்ல, கடை
கட்டடம்.
கேட்டிருக்காங்க. நீங்க அனுப்பிச்சு விட்டுருங்க.
இதுதான் வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன். இப்போ வந்து பார்த்தேன், என்ன வேறு ஏதாவது ஒயரிங்கில் எது என்னன்னு கேட்டால் அப்போ வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன்ற மாதிரி பக்கத்தில் சுற்றி இருக்கவங்களாம் வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன்றாங்க. அது என்ன இங்கே என்ன லோடு ஏதாவது இடையில ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் தேவைப்படுமா என்ன? அங்கே இருக்கிற மெயின் ரோட்டில் இருக்க டிரான்ஸ்ஃபார்மர் லோடு போதுமா அதுக்கு? நீங்கள் அப்புறமா டைம் இருக்கும்போது சும்மா அப்படி ஒரு நாளைக்கு வந்து பார்க்குறீங்களா? நான் இன்றைக்கி இருக்கீங்களா அந்த பக்கம்? இன்றைக்கி இந்த பக்கம் இருக்கீங்களா? சரி பரவாயில்ல. இப்போ நீங்கள் நான் வேணால் நான் நம்பர் தரேன் இங்கே யாருன்னா ஒருத்தர் கான்டாக்ட் நம்பரு. இப்போ நாளைக்கு வந்து பார்த்துருங்க. அப்படி இருந்து ஏன்னா எல்லோரும் பக்கத்தில் இருக்கவங்க வீட்டில் இருக்கவங்களும் சொல்கிறாங்க ஃப்ளக்சுவேட் ஆகுது, நிறைய ஃப்ளக்சுவேட் ஆகுது அப்படின்னு. அது என்னென்னு பார்த்துட்டு கொஞ்சம் பாருங்கள். இப்போ இதில் வந்து அவங்க லைபிள் ஆகிடுவாங்க. இப்போ கொடுத்தாங்கன்னா இபி அவங்க கமிட் ஆக மாட்டாங்க. இப்போ நீங்கள் இப்போ உங்களுக்கு தெரியும் டிபார்ட்மெண்டெல்லாம் இப்போ வேறு ஏதாவது ஃபேட்டலிட்டி இருந்ததுன்னா அதுக்கு வந்து அவங்களுக்கு ப்ரொவிஷன் இருக்குது.
ஆமாங்க சார்.
இப்போ இதுக்கு வந்து அவங்க வந்து